எங்கட யாழ்ப்பாணத்து ஸ்டைலில் வந்து எப்படி புட்டை வைக்கிறதுன்னு சொல்லி தான் புட்டை வைக்க தெரிஞ்ச பட்ட ஏண்டா சொல்லு, சீதனமே வேண்டாம் வந்த தேவதைய அள்ளு. இல்லை நீத்து பெட்டிகளை இப்படி போட்டு எல்லாம் வடிவை வந்து பரவி விட வேணும். ரெடி புட்டு. புட்டுண்ட வாசமே சும்மா செம்மையாக இருக்குது. ஆவி பறக்கிறதெல்லாம் உங்களுக்கு அப்படியே தெரியும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்போ ஹாய் மக்களே, welcome to with Sudharshi. இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சின்ன சமையல் தான் பார்க்க போகிறோம். சின்ன சமையல் ஒன்று கூட அந்த சின்ன சட்டி பானை வச்சு அந்த சமையல் எல்லாம் இல்லை. எங்களோட யாழ்ப்பாண தாக்களையும் எதையும் பிரிக்க முடியுமோ எனக்கு தெரியாது. ஆனால் எங்களையும் புட்டையும் பிரிக்கவே இயலாது. நாங்கள் என்ன இல்லைனாலும் இருப்போம், ஆனால் புட்டு இல்லாமல் இருக்கவே மாட்டோம். எங்களுக்கு புட்டு தான் வேணுமென்ற மாதிரி இருக்கும். இன்றைக்கு எங்களோட இரவு சாப்பாட்டுக்கு வந்து நாங்கள் புட்டு தான் அவிக்க போகிறோம். அப்போ அதை அப்படியே காணொலியாக போடுவோம் அப்படின்ட்டு தான் ஒரு காணொலி ஒன்று ரெக்கார்ட் பண்ணுறேன். அதோட பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட யாழ்ப்பாணத்து ஸ்டைலில் வந்து எப்படி புட்டை விற்கிறதுன்னு சொல்லி தான் இன்றைக்கு வந்து நான் இதில் வந்து காட்ட போகிறேன். பல பேர் வந்து புட்டை விற்க தெரியாமல் இருப்பீங்க, ஆனால் புட்டைனா நல்லா விரும்பி சாப்பிடுவீங்க. அப்படி தெரியாத ஆட்கள் வந்து இந்த வீடியோவை மற்ற வரைக்கும் ஷேர் பண்ணுங்க, எப்படி புட்டை விற்கிறேன்னு சொல்லி அதையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளிட்டு இப்போ நாங்கள் அந்த புட்டை விற்கிற ப்ரொசீஜருக்குள்ளே போவோம். என்னென்ன ஸ்டெப்பில் வந்து புட்டை வைக்கணும் மட்டும் எடுத்த உடனே நாங்கள் புட்டெல்லாம் அவிக்க இயலாது, அதுக்கென்று சில முறைகள் எல்லாம் இருக்கும் தானே. அப்படி தான் இன்றைக்கு நாங்கள் புட்டை வைக்கிறதை இந்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காம முதல் தடவை எங்களோட சேனலை பார்க்கிறார்கள் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ நாங்கள் என்னென்ன புட்டு அவிப்போம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். புட்டு அவிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகியாச்சு. இது வந்து மா. இந்த மா வந்து நான் இன்றைக்கு வந்து ரெண்டு சுண்டு மா தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு தேவையில்லை, இப்போ எனக்கும் அம்மாவுக்கும் தான் ரெண்டு சுண்டை வந்து எங்களுக்கு கூட தான் இருக்கு. ஏன்னா மா வந்து நாங்கள் ரெண்டு சுண்டு எடுத்தாலும் எங்களுக்கு அது நிறைவாக வரும். ரெண்டு சுண்டு மா எடுத்திருக்கிறேன். மற்றது இதுக்கு புட்டு அவிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதாவது சுடு தண்ணி, உப்பு தண்ணி, புட்டு கொத்துறதுக்குன்னு சொல்லி எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். இப்போ என்னென்று புட்டு நாங்கள் கொத்தி பதம் பார்த்து எல்லாம் விடுறேன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல வந்து உப்பு தண்ணி விடணும். இது வந்து உப்பு தண்ணி கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். உப்பு தண்ணி வந்து எங்களுக்கு தேவையான அளவு வந்து நாங்கள் விட்டு கொள்ளணும். ஓகே, எனக்கு இது வந்து காணும், இவ்வளோ உப்பு தண்ணி எனக்கு காணும். இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் இதால் வந்து கிளறணும். அதாவது நாங்கள் புட்டுக்குன்றதுக்கு சென்று சொல்லியே ஒரு தடி கொண்டு வந்து நாங்கள் வச்சிருப்போம். அதாவது என்னென்னு ஜெஸ்மி சொல்கிறது, இது
அகப்ப காம்பு.
அகப்ப காம்பு. அகப்ப காம்பை வந்து நாங்கள் ரெடி பண்ணி நாங்கள் புட்டு கொத்துறதுக்குன்னு சொல்லியே நாங்கள் இதை வந்து தனியாக தயார்படுத்தி வைத்திருக்கின்றோம். அப்போ இதை முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால் நல்ல வடிவாக இந்த உப்பு தண்ணி வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லா இடமுமே நாங்கள் கிளறி விடணும். அதுக்கு பிறகு வந்து சுடு தண்ணி விடணும். நான் வந்து சுடு தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தான் வந்து நாங்கள் சுடு தண்ணி வந்து கிளறணும். ஏன்னு சொன்னால் இப்போ நிறைய விட்டுட்டோம்டா சில வேளை அது ரொட்டிக்கு பதம் குழைக்கிற மாதிரி போயிடும். அப்போ அதனால நாங்கள் வந்து முதல்ல என்ன செய்யணும்டா சுடு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி விட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேணும். ஏன்னா மிக்ஸ் பண்ணிக்குள்ளே எங்களுக்கு தெரியும் இன்னும் நாங்கள் எவ்வளோ விடணும்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் விடணும். நீங்கள் கவிட்டு அப்படியே ஊற்றி விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் பிறகு அது ரொட்டிக்கு மா குழைக்கிற மாதிரி வந்துடும். நான் பொறுப்பில்லை, பிறகு உங்களோட பதங்கள் பிழைச்சி போனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லாவே கிளறி கொண்டு இருக்கிறேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும். ஏன்னு சொன்னால் இப்போ நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குள்ள எங்கள்ட எங்களுக்கு தேவையான அளவு நாங்கள் தண்ணியை விடணும் தானே. சில சேர்த்து குழைக்கக்குள்ள எங்களுக்கு வரணும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் வந்து அதை நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி குழைக்கணும். இன்றைக்கு என்னென்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து சில வேளை வெறும் கோதுமை மா மட்டும் போடுற இல்லை, அதுக்குள்ளே அரிசி மாவுமே மிக்ஸ் பண்ணுறேன் நாங்கள். இன்றைக்கு நான் வந்து இதுக்குள்ள கொஞ்சம் அரிசி மாவுமே மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஏனெண்டா தனியாக கோதுமை மாவில் புட்டை வச்சு சாப்பிட்டா அது உடம்புக்கு கொஞ்சம் கெடுதல் அப்படின்னு சொல்லுவேன் தானே. அப்போ அதால் நான் கொஞ்சம் கோதுமை மாவுக்குள்ள அரிசி மாவும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு அரிசி மாவிலேயும் தனியாக புட்டை வைக்கலாம், கோதுமை மாவிலேயும் தனியாக புட்டை வைக்கலாம். நிறைய புட்டுகள்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. குரக்கன் மா புட்டு அப்படின்ட்டு நிறைய புட்டுகள் இருக்குது. ஆனால் எனக்கு கோதுமை மாவில் மட்டும் செய்கிறது தான் பிடிக்கும். ஆனால் அம்மா வந்து அதை விரும்புகிறேன் இல்லையண்டா வருத்தம் வந்துடும், அப்போ அரிசி மாவும் வந்து சேர்க்கணும்னு சொல்லுவா. இப்போ அரிசி மாவு நாங்கள் சேர்க்கல வந்து கொஞ்சம் கலர் மாறும். இப்போ அதுதான் இந்த கலரில் இருக்குது கொஞ்சம். இப்போ எல்லாமே நல்லா வடிவாக நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து எல்லாத்தையுமே வந்து எல்லா மாவையுமே வந்து சேர்த்து குத்தணும். சில பேர் வந்து மாவை வந்து சேர்த்து குத்தி போட்டு செய்வினம், சில பேர் தனியாக அப்படியே வச்சும் கொத்துவினம். ஆனால் நான் மாவெல்லாம் கலந்து போட்டு தான் செய்கிறேன். இப்போ பாருங்க, இந்த பதம் எனக்கு ஓகேயா இருக்குது. இப்போ இந்த மாவெல்லாம் கலந்து இந்த பதத்தில் எடுத்துட்டேன். இது சரியான பதமாக இருக்கும். அடுத்தது வந்து இதை நான் இதுக்குள்ள தான் எங்களோட புட்டு கொத்துறேன் நாங்கள். இப்போ நான் அதுக்குள்ள வந்து கொட்டிட்டு எல்லாத்தையுமே வந்து சரியாக நான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் எல்லாம் சரியாக மிக்ஸ் பண்ணிட்டு கொத்துறது தான் எனக்கு பழக்கம். இது எனக்கு எங்களோட அம்மம்மா தான் வந்து சொல்லி தந்தவா. இப்படி சரியாக எல்லாத்தையுமே வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு பிறகு தான் வந்து கொத்தணும். இப்போ நான் வந்து இந்த பேணி சுண்டன்னு சொல்கிறோம் நாங்கள் இது, அதாவது ஒரு ஒரு டம்ளர் தான், இப்படி ஒரு டம்ளரை தான் நாங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறோம் நாங்கள். இந்த டம்ளரால் தான் நான் வந்து ரெண்டு சுண்டுமா எடுத்தேன் நான். இப்போ நான் வந்து இதை நல்லாவே வந்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணக்குள்ள அங்கே அங்கே தண்ணி தண்ணியாக இருக்கிறது எல்லாமே வந்து எனக்கு அப்படி டோட்டலாக வந்து மிக்ஸ் ஆகிடும். என்னில் ஒரு பழக்கம் இருக்குது, இப்படி சுற்றி சுற்றி தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். நான் இப்படி நல்ல வடிவாக எல்லாத்தையுமே கலந்து விடணும். இப்படி எல்லாத்தையுமே எல்லா மாவையுமே வந்து நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் தண்ணி தன்மை வந்து, அதாவது நாங்கள் விட்ட சுடு தண்ணி வந்து எல்லா இடமுமே வந்து பரவலாக போயிடும். ஓகே, இப்படி நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் வந்து கையால் இன்னுமே நல்லா வந்து இப்படி இப்படி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டேன்னு சொன்னால் தான் அது இப்படி உதிரி உதிரியாக வரும். எனக்கு இப்படி தான் கொத்தி பழக்கம். சில பேர் அப்படியே வச்சும் கொத்துவினம். ஆனால் இப்படி நாங்கள் செய்து போட்டு, அதாவது இப்படி நாங்கள் உருண்டை உருண்டையாக பிடிச்சு போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் கொத்தேக்குள்ள அது எல்லா மாவுமே வந்து கொஞ்சம் அப்படி அந்த சைஸ் வந்து கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் ஓகேயா வரும். எல்லாத்தையும் வந்து இப்படி செய்துட்டேன். அதாவது இப்படி உருண்டை உருண்டையாக நான் வந்து செய்துட்டேன். இதுதான் ஓகே. பதமும் வந்து சரி, இதுதான் சரியான பதம். இப்போ நான் வந்து கொத்த தொடங்க போகிறேன். புட்டண்டாலே வந்து அது கொத்துறது தானே. அடுத்தது வந்து இது கொத்த தொடங்க போகிறேன் நான். ஓகே, நான் இப்போ எடுத்து வச்ச பேணி துண்டால தான் நான் வந்து கொத்துறேன் நான்.
புட்டு என்று சொல்லி சொன்னாலே எங்களுக்கு புட்டை வந்து நாங்கள் நிறைய வெரைட்டியாக வந்து நிறைய விதமான சாப்பாடுகளோட வச்சு சாப்பிடலாம். அதாவது நிறைய விதமான கறிகளோட புட்டுக்கு வந்து எல்லா காம்பினேஷனுமே பொருந்துமே. ஒன்றுமே இல்லாட்டி நாங்கள் புட்டை வந்து சும்மா வாழைப்பழத்தோட கூட சாப்பிட்டு போவோம். அப்படியே புட்டுன்றது வந்து எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். எங்களோட யாழ்ப்பாணத்தில் வந்து புட்டு பாட்டுன்னு ஒன்று வந்தது, அது செம்ம ஃபேமஸான ஒரு பாட்டு. அதில் உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். அது அவ்வளோ ஃபேமஸான ஒரு பாட்டு. இவை என ஆச்சி நீத்து பட்டியில பட்டியில போற வரைக்கும் வாழ்க்கை புட்டு சட்டியில. அது உண்மைதானே? ஏன்னா புட்டுன்றது வந்து செமையா இருக்கும். அதுலயும் குறிப்பா ஒரு வரி கொண்டு வரும், என்னன்னு கேட்டீங்களா, புட்ட வைக்க தெரிஞ்ச பட்ட ஏண்டா சொல்லு, சீதனமே வேண்டாம் வந்த தேவதைய அள்ளு ஒரு அதுல ஒரு லைன் ஒன்று வரும். அது செமையா இருக்கு. யாழ்ப்பாணத்து பொம்பளை பிள்ளைகள்ல முக்காவாசி பேருக்கு புட்டு அவிக்க தெரியுமான்னு தான் நினைக்கிறேன். ஏன்டா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புட்டையும் எங்களையும் வந்து பிரிக்க இயலாது. அப்ப அநேகமான பிள்ளைகளுக்கு வந்து புட்டு அவிக்கவும் தெரிஞ்சிருக்கும். புட்டுண்ட பதம் வந்து இது கரெக்ட், எல்லாமே வந்து சூப்பரா கொத்தி எல்லாம் சரி. இதுதான் இந்த சரியான ஒரு பதம். எல்லாம் நான் கொத்தி ரெடி பண்ணியாச்சு. சில பேர் வந்து இன்னுமே குட்டி குட்டி குட்டியா வந்து புட்டை வந்து கொத்துவினோம். ஆனா எனக்கு இந்த பதம் தான், எங்கட வீட்டுல இருக்கிறார்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு பதம் தான் செட் ஆகும். ஓகே, ஃபைனலி புட்டெல்லாம் கொத்தி முடிஞ்சுது. அடுத்ததான் மெயினான விஷயம் வந்து தேங்காய் பூ. தேங்காய் பூ போட்டா தான் இந்த புட்டு வந்து இன்னுமே செம்ம டேஸ்டாக இருக்கும். இப்போ நான் வந்து தேங்காய் பூவை மலைச்சாரல் மாதிரி மேலா போல இப்படி தூவி தூவி விட்டு உள்ளுக்குள்ள ஃபுல்லாகவே வந்து நாங்கள் கலந்து விடணும். ஃபுல்லாக கலந்து விடணும். தேங்காய் பூ தான் வந்து இந்த புட்டுன்ற டேஸ்ட்டை வந்து இன்னுமே கூட்டும். ஆனால் எங்களோட அக்கா இருக்காள், எங்களோட அக்காவுக்கு வந்து தேங்காய் பூ போடுறது பிடிக்காது. அவக்கு வந்து வெறும் புட்டா வைக்கணும். எங்களோட அக்கா வந்து எங்களோட இருக்கிற வரைக்குமே அவக்கு என்ன செய்யறேன்னு சொன்னால், நான் புட்டு அவிச்சிட்டு அவாக்கு தனியாக முதல்ல எடுத்து அடி நீத்து பட்டிக்குள்ள கொஞ்சம் தேங்காய் பூ போடாமல் புட்டை போட்டுட்டு அதுக்கு பிறகு எங்களுக்கு வந்து இப்படி தேங்காய் பூவை போட்டுட்டு நான் வந்து மேலால் போடுறது. இப்போ முழுக்க வந்து நான் இப்போ தேங்காய் பூ எல்லாம் காணும். ஓகே, இப்படி வந்து ஃபுல்லாக எல்லாமே பரவி விட்டுட்டு தேங்காய் பூ ரெடி, எல்லாம் போட்டாச்சு. ஓகே, இப்போ இனி வந்து நாங்கள் என்ன அடுப்பில் தூக்கி வச்சு அவிக்கிறது தான் வேலை. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ரெடி, எல்லாமே கொத்தி வச்சுட்டேன். இனி நாங்கள் வந்து நீத்துப்பட்டியில் போட்டு புட்டு அவிக்க தொடங்குவோம். அந்த நீத்துப்பட்டி இதுக்குள்ளே வந்து நாங்கள் இந்த மாவு எல்லாத்தையும், அதாவது இந்த கொத்தி வச்சிருக்கிறோம் தானே, அந்த மாவு எல்லாத்தையும் எடுத்து வந்து இப்படி வந்து போட போகிறோம். கொத்தி வச்சிருக்கிற எல்லாத்தையுமே வந்து இப்படி நாங்கள் முதல்ல நீத்துப்பட்டிக்குள்ளே இப்படி போட்டு எல்லாம் வடிவை வந்து பரவி விட வேணும்.
இன்றைக்கி நான் ரெண்டு சுண்டு மாவில் தான் அவிச்சேன். நான் இப்படி நல்லா பரவி விட்டோம்னா தான் அது வந்து இப்போ கொஞ்சம் குழையாமல் இருக்குது. இப்படி வந்து பரவி பரவி விட்டோம்னு சொன்னால் உதிரி உதிரியாக அப்படியே வந்துடும். புட்டு பானையில் வந்து தண்ணி வச்சிருக்கிறோம், நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ வந்து தண்ணி கொதிச்ச உடனே என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து புட்டை வந்து அப்படியே தூக்கி வைக்கணும். புட்டு அவிஞ்சிட்டு தான் அப்படின்னு நாங்கள் வடிவாக வந்து கன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் இப்படி ரெண்டு தட்டு தட்டினா அது வந்து ஜம்ப் பண்ணணும். அப்போ எங்களுக்கு புட்டு அவிஞ்சிட்டுன்னு தெரியும். இப்போ புட்டு அவிஞ்சிட்டுது, நாங்கள் வந்து இறக்கலாம். புட்டு வந்து அவிஞ்சிட்டுது, இப்படி ஆவி பறக்குது பாருங்க. இப்போ புட்டெல்லாம் அவிஞ்சிட்டுது, ரெடி புட்டு. நாங்கள் வந்து புட்டை நல்ல வடிவாக வந்து கிளறி விடுவோம். அதாவது புட்டு கிளறைக்குள்ளே வந்து தண்ணி பதமாக நாங்கள் குழைச்ச பதம் சரியண்டா புட்டு எங்களுக்கு இப்படி தான் உதிரி உதிரியாக வந்து வரும். இப்போ நல்ல வடிவாக வந்து நாங்கள் கிளறி விடுவோம். நான் சொன்ன நான் தான் ஏற்கனவே நான் வந்து அரிசி மாவும் மிக்ஸ் பண்ணினேன் நான் சொல்லி என்னோட அம்மா பேசுவா, தனியாக கோதுமை மாவில் வந்து சாப்பிட்டா அப்போ கொஞ்சம் வெயிட் போட்டுரும் என்ற மாதிரி பிரச்சனை இருக்குது. இப்போ நல்ல வடிவாக வந்து நாங்கள் உதிரி உதிரியாக இப்படி நல்ல வடிவாக புட்டை வந்து கிளறி விடுவோம். பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? அந்த தேங்காய் பூ எல்லாம் போட்டதுனால தான் அது இப்படி இருக்குது. புட்டுண்ட வாசமே சும்மா செம்மையாக இருக்குது. நாங்கள் வந்து புட்டெல்லாம் அவிச்சு முடிஞ்சது. நீங்கள் கிட்ட வந்து வடிவாக பார்த்து கொள்ளலாம். புட்டு வந்து செம்மையாக எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. பாருங்கள், அந்த ஆவி பறக்கிறதெல்லாம் உங்களுக்கு அப்படியே தெரியும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்போ புட்டு முடிஞ்சுது. உண்மையில இதெல்லாம் அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் இல்லை புட்டை வைக்கிறது. ஆனால் அந்த பதம் பார்த்து எடுக்கிறது தான் சரியான முக்கியம். இப்போ புட்டுண்டு அந்த பதம் எல்லாமே செம்மையாக அந்த சரியான பதத்திலேயே இருக்குது. இப்படி தான் எங்களோட எஃப்னா ஸ்டைலில் வந்து நாங்கள் புட்டை வைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது புட்டை வைக்க தெரியாத ஆட்களுக்கு இதை பார்த்து நான் ஓகே அவிக்கலாம்ன்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கும் அப்படின்னு சொன்னால் மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அது மாத்திரம் இல்லாமல் இது மாதிரி நாங்கள் இன்னும் சின்ன சின்ன வீடியோஸை வந்து, அதாவது சமையல் வீடியோஸ் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பார்ப்போம்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து இந்த வீடியோவை நான் இதோட முடிக்கிறேன். இன்னும் ஒரு சமையல் வீடியோவை இல்லைன்னா இன்னும் ஏதும் ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி உறவுகளே.